வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 900 what BLDC motor தான் சர்வீஸ்க்கு வந்தது. இது நம்ம போட்டது கிடையாது, வேறவங்க போட்டது. சர்வீஸ் பண்ண சொல்லி கேட்டிருந்தாங்க. சரி ஓகே அனுப்புங்க அப்படின்னோடனே ஆல்ரெடி அவங்க ஃபிட் பண்ணவங்க சர்வீஸ் பண்ணி தரேன்னு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. கம்ப்ளைண்ட் பண்ணிவிட்டு நான் எடுத்துகிட்டு போய் ஷார்ட் சர்க்யூட் பண்ணி உள்ளே இருக்கிற போர்டு காயிலும் போயிடுச்சு, பேரிங் ரெண்டு போயிடுச்சு, வாட்டர் சீல்டு, ஆயில் சீல்டு இது எல்லாம் போனதும் இல்லாமல் ப்ராப்பராக பூட்டவே இல்லை. ஓரிங் மிஸ்ஸிங்கு, ஆயில் இதோட கேப் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ ஃபுல்லாக இது மிஸ் ஆகிருக்கு. இது சில பார்ட்ஸ்லாம் உள்ளே இல்லவே இல்லை. எல்லாம் அப்படியே ஏதோ கடமைக்கு போட்டு அனுப்பிட்டு இருந்தாங்க. அவர் வந்து கேட்டார் கம்மி செலவு ஆகுமான்ட்டு. எப்படி பார்த்தாலும் 7000 ரூபாய்க்கு மேலே வருங்க. Board, water sealed, oil sealed, bearing, O-ring, coil கட்டணும். இப்போ மோட்டார் காயிலுமே போயிடுச்சு. நம்ம போர்டு வச்சு செக் பண்ணதில் லூப் கொஞ்சம் கூட ஒர்க்கே ஆகலை, லூப்பிங் எதுவுமே ஒர்க் ஆகலை. ஏதாச்சும் ஒரு போல் ரெண்டு போல் போயிருக்கும் அப்படின்னு பார்த்தா எல்லாம் உள்ளே வெந்து போயிருக்கு. அவங்க பார்த்தீங்கன்னா தெரியும் அது பர்ன் ஆனது அதெல்லாம் பார்த்தீங்க ப்ளஸ் மைனஸு எல்லாம் மாறி ஷார்ட் ஆகி ஒரு ரொம்ப ஒர்ஸ்ட்டான கண்டிஷனுக்கு போயிடுச்சு. சரி 1 வீக் கழிச்சிட்டு சொல்கிறோம் பணம் ரெடி பண்ணிட்டுனாரு. ஓகே காயில் கட்ட சொன்னார். இப்போ நம்ம இதை பூரா பிரித்து எடுத்துகிட்டு காயில் கட்ட போகிறோம். காயில் கட்டிட்டு மோட்ரு எப்படி ரொட்டேட் ஆகுது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தான் போய் அவருக்கு ஃபிட் பண்ணி தரணும். நம்ம கடையிலேருந்து ஒரு 7 கிலோமீட்டரு போயிட்டு ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்றதை பார்ப்போம். பேனலும் வந்து பார்த்திங்கன்னா 250 வாட்ஸில் 6 பேனல் போட்டு வச்சுருக்காங்க. பிஎல்டிசிக்கு ஓரளவுக்கு ஒரு 400 வாட்ஸ் மேலே இருந்துச்சுன்னா ப்ரெஷர் நல்லாயிருக்கும், எதிர்பார்க்குற அளவுக்கு வோல்டேஜ் வாட்ஸ் ஈவனாக இருக்கும். ரொம்ப கம்மியான வாட்ஸ் வந்து ஏசி மோட்டாருக்கு போட்டோன்னா ஓகே ஓரளவுக்கு சூட் ஆகும். பிஎல்டிசிக்கு அந்தளவுக்கு செட் ஆகாது, ப்ரெஷர் எதிர்பார்க்க முடியாது. காயில் வைண்டிங் ஒர்க் ஒரு 70% முடிஞ்சது. 12 போலில் 8 போல் காயில் கட்டியாச்சு. இன்னும் 4 போல் இருக்குது. 4 போல் கட்டிட்டு பேரிங் வந்து இது பழைய பேரிங் அப்படியே தான் இருக்குது, எடுக்கணும். புது பேரிங் ஃபிட் பண்ணிவிட்டு ஓப்பனாகவே இம்ப்ளரு, ஆயில் சீல்டு, ஆயில் எதுவுமே இல்லாமல் கரெக்டாக ஒர்க் ஆகுதான்னு பார்க்க லூப்பிங் எல்லாம் செக் பண்ணிவிட்டு எல்லா லைனும் கரெக்டாக வருதான்னு செக் பண்ணிவிட்டு மோட்டார் ஃபஸ்ட்டு ரொட்டேட் ஆகுதா, clock wise anti clock wise rotate ஆகுதான்றது check பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மற்ற ப்ராசஸ் பார்ப்போம். மோட்ரு காயில் கட்டியாச்சு, வைண்டிங் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஆன் பண்ணுறோம். இப்போது மோட்ரு ரொட்டேட் ஆகுதான்னு சொல்லிட்டு பார்ப்போம். மோட்ரு நல்லா அருமையாக ரொட்டேட் ஆகுது. சீல்டு எதுவும் போடல, பேரிங் மட்டும் ஃபிட் பண்ணி சென்டர் சாஃப்ட் மேக்னெட் போட்டு ரொட்டேட் ஆகுதான்னு பார்க்குறோம். முன்னே ஆன்டி கிளாக் வைஸில் ரொட்டேட் ஆச்சு, இப்போ கரெக்டான பொசிஷனில் வந்து ரொட்டேட் ஆகிட்டுருக்கு. நல்லா ஃப்ரீயாக ரொட்டேட் ஆகுது மோட்டாரு. எல்லாம் water sealed, oil sealed, oil cap, இம்ப்ளர்லாம் போட்டுட்டு மோட்டர் தண்ணி எப்படி பம்ப் பண்ணுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மோட்ரு எல்லாமே கம்ப்ளீட்டாக காயில் கட்டியாச்சு, போர்டு மாற்றியாச்சு. இந்த மோட்டார் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கிற சென்டர் சாஃப்ட் மேக்னெட்டு மேலே இருக்கிற பாடி மட்டும் தான் இருந்தது. வேறு யாருக்கிட்டேயோ சர்வீஸ் கொடுத்து பார்ட்ஸ் எதுவுமே இல்லை, ஓரிங் கிடையாது, இம்ப்ளர் பூரா தூளாக்கிடுச்சு. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கலட்டி ஒரு டப்பாக்குள்ளே போடுற மாதிரி மோட்டருக்குள்ளேயே வச்சு அப்படியே பேக் பண்ணி அனுப்பிவிட்ருந்தாங்க. எல்லாமே கம்ப்ளீட்டாக மாதிரி இருக்கும். 2 bearing, water sealed, oil sealed, O-ring, oil cap, impeller, coil கட்டியாச்சு, மதர் போர்டும் மாற்றியாச்சு. எல்லாம் கம்ப்ளீட்டாக புதுசாக மாற்றியாச்சு. 7000 ரூபாய்க்கு மேலே கண்டிப்பாக பில் வரும் இந்த மோட்டாருக்கு. இன்னும் பில் கால்குலேட் பண்ணல. டெஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா இப்போது நம்ம போட போகிறோம். நம்ம ஷாப்போட டெமோ குட்டையில் வந்து உள்ளே போட்டு ஒரு 1 டே டெஸ்டிங் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் தான் டெலிவரி கொடுப்போம். தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த மோட்டாரில் இப்போது 900 what BLDC motor இது. மோட்டார் தண்ணிக்குள்ளே போட்டாச்சு. போட்டுட்டு சுவிட்ச் ஆன் பண்ண போகிறோம். தண்ணி எப்படி பம்ப் பண்ணுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். டெஸ்டிங்காக நம்ம ஷாப்போட டெமோ பேனல் 3 பேனல் சீரியலுக்கெல்லாம் கொடுத்துருக்கோம். காலையில் 8:30 மணிக்கு. வெயில் இன்றைக்கி ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. ஒரு 10 நாளாகவே வெயில் ஒழுங்காக இல்லை, இப்போ வெயில் நல்லா இருக்குது. நல்லாவே மோட்டார் ரொட்டேட் ஆகுது. இம்ப்ளர் புது இம்ப்ளரு, தண்ணி நல்லாவே ஃபோர்ஸாகவே தள்ளிக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி ஃபுல்லாகவே டெஸ்டிங், ஏன்னா புதுசாக காயில் கட்டியிருக்கோம். ஒரு நாளாச்சு டெஸ்டிங் கம்ப்ளீட்டாக ஓட்டிட்டு தான் காயில் கட்டினா டெலிவரி கொடுப்போம். இன்றைக்கி ஃபுல்லாக ஓட்டிட்டு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். தண்ணி நல்லாவே பம்ப் பண்ணுது. BLDC motor எதுவாக இருந்தாலும் சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம், ஸ்பேர் அவைலபிள் இருந்தால் மட்டும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பேக்கிங் வந்து பக்காவாக பண்ணணும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா சும்மா கோணி பையில் சுற்றி அனுப்பி விட்டுறாங்க. பார்சலை தூக்கி அடிக்கும் போது பாடி டேமேஜ் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் சங்கடம், நமக்கும் ரிஸ்க்காக போயிடுது, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்ட்டு. நம்ம ஒன்றும் பண்ண பேக்கிங் ஒன்று மரப்பெட்டி இல்லை பாக்ஸ் ஏதாச்சும் வச்சு கவர் பண்ணி ஹெவியாக கொடுத்தாங்கன்னா தொந்தரவு கிடையாது. சும்மா ஏனோ தானோன்னு பார்சல் பண்ணிவிட்டு அவங்க தூக்கி இந்த வண்டியிலேருந்து அந்த வண்டிக்கு போடும்போது அதில் பிச்சுட்டு போயிடுது. பார்சல்லே வந்து பார்த்திங்கன்னா சில பேர் பம்பு தனியாக மோட்டர் தனியாக கழட்டி அனுப்புகிறாங்க. அந்த மாதிரி கழட்டி அனுப்பும்போது ஒன்று மிஸ் ஆகிடுது, ஏதாச்சும் ஒன்று உருவிட்டு போயிடுது. சேஃபாக அனுப்புனீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
மோட்டார் காயில் கட்டி சர்வீஸ் எல்லாம் முடிஞ்சது. கொண்டு வந்து சைட்டில் ஃபிட் பண்ணியிருக்கோம். 2 இன்ச் டெலிவரி. தண்ணி நல்லா வந்துட்டுருக்கு. வெயில் இல்லை சுத்தமாகவே, ஏர் விட்டு விட்டு வந்துட்டுருக்கு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மேலே ஒரு 300 அடிக்கு மேலே போன மேடு. 2 இன்ச் டெலிவரி வந்துட்டுருக்கு. பேனல் இங்கே ஃபிட் பண்ணியிருக்காங்க. நாம் பண்ணது கிடையாது, வேறவங்க பண்ணது. 250 வாட்ஸ் பேனலு, விக்ரம் பேனல் போட்டிருக்காங்க. செகண்ட் ஹேண்டு பேனல், ஸ்ட்ரக்சரே போடல, மரக்குச்சியை நட்டு போட்டிருக்காங்க. இதை இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக பண்ணியிருக்கலாம். வயரிங்லாம் தொங்கிக்கிட்டு இருக்குது. ஏசி வயர் போட்டிருக்காங்க. ஆயில் இன்ஜின் ஆல்ரெடி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எதுவுமே ஒரு ப்ராப்பராக பண்ணல. ஆனால் 90,000 சார்ஜஸ் பண்ணியிருக்காங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. இதுக்கு 6 பேனல் போட்டிருக்காங்க. 3 3 சீரியல் பண்ணி பேனல் பண்ணியிருக்காங்க. வைண்டிங் போயிடுச்சு. கம்ப்ளீட் செட்டப் வந்து எல்லாம் மாச்சில். மோட்டாரோட காயில் ஃபுல்லாக புதுசாக கட்டினது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா mother board, water sealed, oil sealed, bearing எல்லாமே கம்ப்ளீட்டாக மாற்றிச்சு. கிணறுல ஒரு 20 அடியில் தண்ணி இருக்குது. இங்கேருந்து மேலே மேட்டில் போனோம். வெயில் இல்லை, வெயில் ரொம்ப டல்லாக இருக்குது கிளைமேட்டு. ஆம்ஸே வந்து பார்த்திங்கன்னா 4 ஆம்ஸ் 5 ஆம்ஸ் தான் போயிட்டுருக்கு. வோல்டேஜ் வந்து 80 85 அந்த ரேஞ்ச் தான் வருது. பேனல் பழசு ஒன்று, ரெண்டாவது வாட்ஸ் ரொம்ப கம்மியான பேனல். தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம்.
இது ஆங்கிலம்லாம் ரீப்ளேஸ் பண்ணாங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா எதிர்பார்க்கலாம். ஏன்னா கரெக்டான லேட்டிடியூட் லேண்டிடியூட் வேல்யூவில் எதுவுமே வைக்கல, எல்லாம் தொங்கிக்கிட்டு இருக்கு. பூராமே மரக்குச்சி தான். எங்கேயாச்சும் ஓரளவுக்கு ஸ்ட்ராங் மரம் போட்டிருக்காங்க. இன்னொரு இடத்துல சர்வீஸ் பண்ணும்போது முருங்கை குச்சி நட்டு போட்டு வச்சுருந்தாங்க. ரொம்ப கொடுமையாக இருந்தது. தண்ணி வந்துட்டுருக்கு, மேலே வருதான்னு போயிட்டு பார்ப்போம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நம்ம வந்து கடையிலேருந்து இது ஒரு 8 கிலோமீட்டர் தான் சைட்டு. ஆல்ரெடி இந்த ஊரில் நம்ம ஒரு 6 சைட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஆனால் இவர் வேறு ஆளுக்கிட்ட ரிலேஷன்றனால பண்ணியிருக்காங்க. பேனல் ரொம்ப பழசு, தண்ணி மீடியமான ப்ரெஷர், வெயில் இல்லை, வெயில் இருந்தால் இன்னும் நல்லாவே வந்திருக்கும். போயிட்டுருக்கு தண்ணி. மொத்த செலவு 7500 ரூவா இருக்குல்ல, லேபர் ஃபிட்டிங் எல்லாம் கம்ப்ளீட் செட்டப்பு. இங்கே லோக்கல்ன்றனால வந்து நேர்லேயே ஃபிட் பண்ணி கொடுத்தோம். சில இடத்துக்கு லாங்லாம் வர முடியாது, அவங்க ஆல்ரெடி போட்டவங்க வராதனால நம்ம பண்ணி கொடுத்தோம். ஓகே, பாய்.